Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திங்கக்கிழமை போல எடுத்த vlog தான். இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நாளில் நம்ம கிச்சனில் வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் எப்படி ஃபாலோ பண்றதை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அடுத்ததான் ஒரு சிலர் வந்து உங்க ஸ்டைலில் வந்து பருப்பு உருண்டை ரெசிபி வந்து ஷேர் பண்ணுங்க சொல்லியிருந்தீங்க. அதையுமே இந்த vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காலையில வந்து எப்பவும் போல டீ போட்டு குடிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடியே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நான் கொஞ்சமா போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டீ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல டிஃபன் வந்து செஞ்சு கொடுத்துறேன். லீவ் நாள்ல தானே, அதனால வந்து லேட் ஆகாது. ஏன்னா கடையில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வந்து 8:30 மணிக்கெல்லாம் கொடுக்கணுன்றதாக டிஃபன் வேலையுமே முடிஞ்சுது. பசங்க லீவு நாளுன்றதால அது சாப்பிட்றதுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மணி 10:30 அந்த மாதிரி வந்து ஆயிடும். அந்த லீவ் விட்டதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த பசங்க டிவிக்கு வந்து ரெஸ்டே கிடையாது. எனி டைம் பாத்தீங்கன்னா பொம்மை தான். நானா அந்த டிவி கொஞ்ச நேரம் சூடாயிட போது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னா மட்டும் தான் ஆஃப் பண்ணுவானுங்க. அது ஒரு 1/4 மணி நேரம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பொம்மை டிவி வந்து போட்டுப்பானுங்க. இந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஜாமான்லாம் கழுவுல ஒரே இடையே லஞ்ச் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஜாமான் கழுவிக்கலாம்னு அப்படியே ஜாமான் சிங்க்ல இருக்கிற ஜாமான்லாம் அந்த கூடையில எடுத்து போட்டு சாப்பாடுலாம் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். அந்த பசலைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். அந்த பசலைக்கீரையில வந்து குப்பை இருக்கும், அதை வந்து பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வேர்ல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா அந்த மண்ணு வந்து ஒட்டி இருக்கும். அதுக்கு வந்து நல்லா தண்ணியில ஊற வச்சாதான் அந்த மண்ணு வந்து போகுன்றதால காலையில வந்து அந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு தண்ணியில வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுல மண்ணெல்லாம் போயிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் கழுவலாம் இருந்தாங்க. அந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுட்டேன். உருண்டை குழம்புக்குமே கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல, ஒரு 2 மணி நேரம் போல ஊற வச்சா மட்டும் போதும். இப்ப பொரியலுக்கு அதுக்கப்புறம் குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நான் காய்கறி வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே உடனே வந்து அடுப்புல வந்து ரொம்ப நேரம் வந்து நிக்க தேவையில்ல, உடனே வந்து சமைச்சிட்டு வெளியே போற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அரை மணி நேரத்துலயே வந்து சமைச்சிடலாம், சாதம் வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா செய்யணுன்றதால 1 hour ஆகும் கரெக்டா வந்து சமையல் செஞ்சு அடுப்பு மேடையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு. இப்ப காயெல்லாம் வந்து கட் பண்றதுக்கு எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு வந்து கொஞ்சமா நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கு ஊற வச்சுட்டேன். கீரையுமே அலசி தண்ணி வடிகிறதுக்கு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபேன்ல போய் உட்காந்து காய்கறி அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைக்கிறது இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து அடுப்பு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம நிக்க தேவையில்ல. காய்கறிலாம் அப்படியே உட்காந்து ஹாலில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். ஒரு அடுப்புல வந்து சாதத்துக்கு ஒலை வந்து போட்டுட்டேன். ஒரு பக்கம் வந்து சட்டியில தான் இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு வைக்க போறேன். அதனால சட்டியுமே வச்சுட்டேன். ஒரு பெரிய குண்டா வச்சிருந்தா சரி வேண்டாம் அந்த குண்டான்னு சொல்லிட்டு நானும் அஜி மட்டும்தான் இருக்கும். அவர் வந்து பெங்களூர் போயிட்டாரு. அஸ்வினுமே வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதனால ஆளுங்களுக்கு எங்களுக்கு மட்டும்ன்றதால சின்ன குண்டாலே வடிச்சுக்கலான்னு அதுக்கப்புறம் குண்டா வந்து மாத்திட்டேன். இந்த வெயில் நாள்ல கிச்சன்ல வந்து நிக்கவே முடியல, கடுப்பா இருக்கு கிச்சனுக்குள்ள வந்தாலே. அதனால முடிஞ்ச வரைக்கும் மதியானத்துக்கான சாப்பாடு வந்து காலையிலேயே முடிச்சு வச்சுட்டா நல்லா இருக்கும்.
நான் கொஞ்சம் ஆளுங்களுக்குலாம் செய்யறதுனால மதியானம் செஞ்சாதான் எனக்கு கரெக்டா இருக்கிறதுனால செய்யறேன். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க காலையில வந்து செஞ்சு எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெட்டர்னு சொல்லலாம் அந்த வெயில் நாள்ல. இப்போ உருண்டை குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எண்ணெய் ஊத்திருக்கேன். அதுல வந்து கடுகு வெந்தயம் வந்து சேர்த்திருக்கேன். வெந்தயம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கிடையாது, ஒரு 10 வெந்தயம் போல சேர்த்திருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சதும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாவே தட்டி வந்து சேர்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெங்காயத்தும் பூண்டையும் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு 10 கருவேப்பிலை போட்டு இது நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குழைவா வதங்கணும். அந்த அளவுக்கு வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் போல மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் போல கார மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து புளி வந்து நான் ஊற வச்சு வச்சிருந்தேன் ஏற்கனவே, அதை வந்து கரைச்சி வந்து சேர்த்துக்கிறேன். உருண்டை குழம்பு வந்து ரொம்ப புளி அதிகமா சேர்த்தா புளிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி புளிக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு வந்து நார்மலா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெல்லிக்காய் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும் இல்லையா, பெரிய நெல்லிக்காய் சைஸ், அந்த அளவுக்கு ஊற வச்சு நான் சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்த பிறகு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாய் தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் போல சேர்த்துருக்கிறேன். ரொம்ப வந்து கட்டியா திக்கா தேவையில்ல, எனக்கு நார்மலா இருந்தா போதும்னு அந்த அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியா இருந்தாலும் பாக்குறதுக்கு நல்லா இருக்காது, அதனால மீடியமா வந்து சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனுன்றதால நான் 1.5 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்கிட்டு இப்போ உருண்டைக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு டைம் எடுக்குதுன்னா வந்து ஃபர்ஸ்ட் உருண்டை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். நான் வந்து குழம்பு வந்து பாதி கொதிச்ச பிறகு தான் உருண்டை சேர்க்க போறேன்றதால இப்போ வந்து அரைச்சி உருண்டை பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் போட போறேன். இப்போ வந்து கடலப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் ஒரு 3 மிளகாய் சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து தோல் உரிக்காம அப்படியே வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மைய தேவையில்ல, கொஞ்சம் கொர கொரப்பா இருந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப மையாம இருந்தாலும் உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா குழம்புல போடுறப்ப உடஞ்சி போயிடும், நம்மளுக்கு அந்த ஷேப் முழு ஷேப் வந்து கிடைக்காது. அதனால ஓரளவுக்கு மைய வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். உருண்டை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேம்பா பிடிக்காம கொஞ்சம் இறுக்கமா வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து குழம்புல போடுறப்ப உடையாது. நான் வந்து உருண்டை வந்து ஓரளவுக்கு பெருசா தான் பிடிச்சி வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்ப குழம்பு வந்து பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு கொதிச்சிருக்கு. ரொம்ப வந்து வேகணும் இல்லையா பருப்பு, அதனால வந்து முன்னாடியும் போட தேவையில்ல. பாதி குழம்பு கொதிச்ச பிறகு உண்டையை சேர்த்தா கரெக்டா இருக்கும். அடுப்பை வந்து இப்ப சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணும் மேல மேல போடாம கொஞ்சம் தனித்தனியா இருக்கிற மாதிரி வந்து போட்டுக்கோங்க. உருண்டையை சேர்த்துட்டு உடனே வந்து கிளற தேவையில்ல. கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே உடனே போட்டு நம்ம கிளறாம ஒரு சின்ன கரண்டி மாதிரி இருந்ததுன்னா ஒண்ணு ஒண்ணா வந்து திருப்பி போட்டா கரெக்டா இருக்கும். நான் 1/4 கிலோவுக்கு கூட வந்து கடலப்பருப்பு சேர்த்திருந்தேன். எனக்கு எந்த அளவுக்கு சைஸுக்கு வந்து 16 உருண்டை வந்து எனக்கு கிடைச்சிது. இப்ப வந்து குழம்புக்கு மேலே வந்து உருண்டை வந்து இருந்த மாதிரி இருந்தது. அதனால ஒண்ணு ஒண்ணா வந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பி போட்டுக்கிட்டேன். உருண்டையை போட்டு குழம்பு கொதிக்கிட்டுன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊத்துறதுக்கு தேங்காய் துருவலான்னு போயிருந்தேன். அஜி வந்து பாத்தீங்கன்னா நான் தேங்காய் துருவுறமான்னு அப்பத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தான். சரி துருவுடான்னு சொல்லிட்டு விட்டு போனேன். அம்மா நான் இவ்வளவு நேரமா துருவுறேன், எனக்கு தேங்காவே வரலம்மா அப்படின்னு சொல்லியிருந்தான். எனக்கா சிரிப்பா தாங்க முடியல.
அதுக்கப்புறம் நான் வந்து துருவ ஆரம்பிச்சேன். நீ எப்படிமா துருவினா மட்டும் இவ்வளோ தேங்காய் வந்து கொட்டுது, நான் திருவுனா இவ்வளோ தேங்காய் கொஞ்சம் கூட கொட்டலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தான். இப்படி திருவணும்டா, நல்லா வேகமா திருவுனாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு வந்து போர் அடிக்குது, அதனால தேங்காய் துருவுறமா சொல்லியிருந்தான். எனக்கு ஏதாவது வேலை கொடுமா நான் செய்யறேன், ஆனா கிச்சன் வேணும் வேலை மட்டும் வேணாம், வேற எதனா சொல்லுமா அப்பதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால இந்த தேங்காய் திருவிடான்னு சொல்லியிருந்தேன். அவன் தேங்காய் துருவவே இல்லை. எனக்கு தெரியாதுமா இதெல்லாம் எனக்கு வராதுமான்னுட்டான். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா, நிறைய குழம்பு வைக்கல, கொஞ்சமான்றதால ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சைட்ல வந்து பசலைக்கீரைக்கு பூண்டு, காஞ்ச மிளகாய், தக்காளி, புளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம கீரை சேர்க்கணும். நான் வந்து பசலைக்கீரை இப்படிதான் செய்வேன். ஒரு சிலர் வந்து கேழ்வரகு மாவுல வந்து இந்த பசலைக்கீரை போட்டு புட்டு மாதிரி செஞ்சா நல்லா வாசனையா சூப்பரா இருக்குன்னு எங்க மாமியார் வந்து செய்வாங்க. ஆனா எனக்கு அது செய்ய தெரியல. ஆனா எனக்கு பசலைக்கீரை இப்படி செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். இப்ப வெயில் நாள் வேற, இது வேற குளிர்ச்சி இந்த கீரை, அதனால வந்து இன்னைக்கு வாங்கியிருந்தேன். அது இல்லாம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த முட்டி தேய்மானம் இதெல்லாம் முட்டி வலிக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுன்றதால இன்னைக்கு எடுத்துட்டு வந்தாங்க. உடனே சரி வாங்கி இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி வாங்கி செஞ்சிருந்தேன். உருண்டையை சேர்த்துட்டு நான் உடனே கிளறல, இப்பதான் வந்து கிளற போறேன். அப்படியே வந்து நம்ம வடையை எப்படி திருப்பி போடுமோ அதே மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்ப வந்து உருண்டை வந்து பாத்தீங்கன்னா அடி பிடிக்கும். அதனால கீழே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வைக்காம சிம்ல வச்சு வேக வச்சாலே கரெக்டா இருக்கும். ஏன்னா வந்து பருப்பு உருண்டை இல்லையா, அதனால கீழே போய் தங்கிட்டா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால வந்து சும்மா லைட்டா வந்து கிளறிட்டு மசாலா அரைச்சிருந்தேன். கொஞ்சமா வந்து தேங்காய் சேர்த்துட்டு அது கூட வந்து சோம்பு வந்து கொஞ்சமா சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வேற எதுவும் தேவையில்ல. தேங்காய் சோம்புமே நல்லா வாசனை நல்லா இருக்கும்ன்றது. ஒரு சிலர் வந்து பருப்பு உருண்டையை வந்து இட்லி பாத்திரத்துல வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து குழம்புல சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்கறதை விட இந்த மாதிரி நம்ம குழம்பு வந்து பாதி கொதிச்ச பிறகு உருண்டையை போட்டு வேக வைக்கிறப்ப அந்த உருண்டையில அந்த மசாலா குழம்புலாம் வந்து இறங்கிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டாவும் இருக்கும். அந்த மாதிரி வேக வச்சு போடுறதுல இப்படி போடுறதுமே நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா உருண்டை வந்து பாத்தீங்கன்னா உடையவே இல்லை பாருங்க. நம்ம எப்படி போட்டோமே அப்படியே தான் இருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் குழம்பு வந்து கொதிக்க தேவையில்லை. தேங்காய் ஊத்தி ஒரு 2 கொதி வந்தா மட்டும் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தா சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை கொத்தமல்லி இல்லைன்றதால அப்படியே விட்டுட்டேன். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த மெலிஸ் கரண்டி தான் வச்சிருக்கேன், அதை விட்டு கிளறிட்டு அப்படியே மூடி போட்டு லைட்டா 2 கொதி வந்தாலே போதும். பருப்பு உருண்டை குழம்பு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பசலைக்கீரையும் அரைச்சிட்டேன். பசலைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா சட்டியில போட்டு கடையவே முடியாது, அது நுரைச்சு நுரைச்சி வரும். எப்பவுமே வந்து மிக்சியில போட்டு தான் அரைப்பேன். அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் கீரையை போட்டு அப்படியே வதக்கி எடுத்தேன். பசலைக்கீரையை வந்து ரெடி. நான் சமையல் பண்ண வந்தது காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. இப்ப சமையல்லாம் முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு பாத்தீங்கன்னா 1:45 1:50 வந்து ஆயிடுச்சு. 1 மணி நேரத்துல அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டேன். பொரியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய் இந்த 3 காய் இருந்தது. அது வந்து ஒரு வாரமா இருந்தது, அதை போட்டு பொரிச்சு வச்சுட்டேன். வேற எந்த காயும் இல்லைன்றதுனால குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் பொரியல், பசலைக்கீரை இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஜாமான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கழுவுல, வெளியே போய் எடுத்துட்டு போய் உட்காந்து கழுவிக்கலாம், காத்து வாக்கல அப்படின்ற மாதிரி வெளியே எடுத்து வச்சுட்டேன். அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்பு இது எல்லாமே கிளீன் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து உங்க மாமியார் சொல்லி கொடுத்தாங்க, உங்க மாமியார் வந்து செய்வாங்க அப்படின்னு தான் சொல்றீங்க, ஏன் உங்க அம்மா எதுவுமே சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த கமெண்ட் படிச்சோன்னே சிரிப்பு தான் வந்தது.
எங்க வீடு வந்து கிராமத்துலன்றதுனால வத்தல் போட மாட்டோம், வடகம் இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு செய்யவும் தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. எங்க மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகுதான் எங்க மாமியார் வந்து வத்தல் போடுறது, வடகம் வந்து போட்டு வைக்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தாங்க. கிராமம் தானே, கிராமத்துல அந்த மாதிரிலாம் அதிகமா வந்து யாரும் போட்டு வைக்க மாட்டாங்க. அதனால எங்க அம்மாவுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இங்க வந்த பிறகுதான் ஒரு சிலதெல்லாம் வந்து நான் கத்துக்கிட்டேன். அதனாலதான் எது செஞ்சாலுமே எங்க மாமியார் வந்து செஞ்சது, எங்க ஓரவத்தி செஞ்சது, இந்த மாதிரி வந்து நான் சொல்லியிருக்கேன். கையோட ஆளுங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஜாமான் கழுவ போலான்னு உட்காந்துட்டேன். இந்த வெயில் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஜூஸ் குடிச்சா அந்த சமையல் செய்யறப்ப கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸா இருக்கும். வேற எந்த பழமும் போட்டு நம்மளுக்கு போட்டு குடிக்க முடியலனாலும் நம்ம கைக்கு கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லெமன் ஜூஸ். இது வந்து நம்ம போட்டு இந்த சம்மர் டைம்ல குடிச்சாலும் நம்மளுக்கு நல்லா எனர்ஜியாவும் இருக்கும். கிச்சன் ஃபுல்லா வந்து கிளீன் பண்ணிட்டேன். அப்படியே பெருக்கிட்டேன். பெருக்கிட்டு இதுக்கப்புறம் போயிட்டு நான் பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ஆயிடும். ஆளுங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா எங்க கடையில வந்து ஆர்டர் வந்திருக்கு ஜிம்முல இருந்து. அதுதான் வந்து ஒரு பேக் வீட்லயே இருக்கு. அதனால சரி கடைக்கு கொடுத்தா அனுப்பணும் சாப்பாட்டு கூடன்றதால எடுத்து வச்சிருக்கேன். நிறைய பேர் பேக் வந்து எங்களுக்கு அனுப்ப முடியுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. நீங்க அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணுங்க. எல்லா ஊருக்கும் நாங்க வந்து பேக் வந்து அனுப்பி விடுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப வேலை அதிகமா இருக்கிற டைம். ஏன்னா ஜூன் மாசம் ஓப்பன் பண்றாங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லா வந்து எங்களுக்கு பேக் வந்து ஒர்க் வந்து நிறைய போயிட்டே இருக்கும். சீக்கிரமா ரெடி பண்ணிட்டு அவங்க கிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த பேக் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுங்க. அதுக்கப்புறம் மதியம் ஒரு 3:30 மணி ஆயிடுச்சு. அஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து தூங்கிட்டே இருந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சு வந்தான். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரும் கிடையாது, நானும் அஜி மட்டும்தான். அதனால வந்து தனியா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. வீடியோவை பார்த்தாங்கன்னா நீங்க எல்லாம் ஊருக்கு அனுப்பிட்டு நீங்க மட்டும் உருண்டை குழம்பு வச்சு சாப்பிட்டீங்களான்னு கண்டிப்பா வந்து கேட்பாங்க. ஆளுங்களுக்கு செய்யணுன்றதால வேற எதுவும் இல்லைன்றதுனால சரி இன்னைக்கு சிம்பிளா வந்து பருப்புஉருண்டை செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த குழம்பு வந்து வச்சிருந்தேன். அவருக்குமே வந்து வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு கப்புல போட்டு மூடி வச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு இட்லிக்கு வந்து ஊற வச்சிருந்தேன். ஒரு 7 மணிக்கு போல அரைக்கலான்ட்டு. ஏன்னா வெயில் நாள் வேற ரொம்ப புளிச்சுன்றதால 7 மணிக்கு வந்து அரைக்க ஆரம்பிச்சதுன்னா ஒரு 9 மணி வரைக்கும் அரைப்பேன். கரெக்டா இருக்கும் காலையில வந்து புளிக்கிறதுனால. ஊற வச்சுட்டு கொஞ்சமா வந்து மணி பிளான்ட் கட் பண்ணி வைக்கலான்னு வச்சிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஒரு வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாட்டில்ல வைக்கலான்னு வந்தா இந்த ஜாடியில வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணலான்னு போறேன். அதுக்குள்ள வந்து அழகா வந்து தவளை வந்து படுத்துட்டு இருக்கு. எனக்கா வந்து சொர சொரன்னு ஆகி போச்சு. இதே மாதிரிதான் இந்த உருளில வந்து பூ வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது இங்க கீழே வந்து தண்ணி வைக்கிறேன்னா அதுல வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி வந்து தவளை வந்து படுத்துக்குது. அதனாலே உருளில வந்து நான் பூ வைக்கிறத விட்டுட்டேன். நைட்ல வந்து மறந்துட்டேன்னா அதுல வந்து 2-3 தவளை வந்து படுத்துருக்குது. அதனால இந்த மண்ணுலயுமே வந்து ஜாடியில வந்து வச்சிருக்கேன். இதுக்குள்ள வந்து இருக்குது பாருங்களா. நான் அப்படியே ரொம்ப பயந்தே போயிட்டேன், என்னடா இது வந்து படுத்துட்டு இருக்குன்னுட்டு. சரி பாட்டில் இந்த ஜாம் வந்து பாட்டில் இருந்தது, அதுல வந்து பாத்ரூம்ல போட்டு வைக்கலான்ட்டு. என்னடா இது பாத்ரூம்ல கூடமா மணி பிளான்ட் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். நம்ம பாத்ரூமும் வந்து நம்ம சுத்தமா வச்சிருக்கணும். அதுவும் வந்து நம்ம வீட்டுல ஒரு சுத்தமா வச்சிருக்கிற இடம் இல்லையா, அது வந்து இன்னுமே வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்குன்றதால வச்சிருந்தேன். நல்லா சூப்பரா வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்.
ஆனா அங்க காத்துலாம் வரும், நல்லா வளருமா என்னன்னு தெரியல. அதனால வச்சுட்டேன். சூப்பரா இருக்கு இப்ப பாத்ரூம்ல வச்ச உடனே. அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேல ஆயிடுச்சு. மாவுலாம் அரைச்சி டப்பால ஊத்தி வச்சுட்டு டிஃபனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து இட்லி தான் ஊத்த போறேன். இட்லிக்கு வந்து அடுப்புல வந்து பாத்திரம் வச்சுட்டேன். சட்னி வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். இதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்து கொஞ்ச நேரம் வந்து கிச்சன்ல இருக்கோம், கொஞ்ச நேரம் போய் ஹால்ல ஃபேன் காத்துல உட்காரும், இதே மாதிரி போனதால வீடியோ எடுக்க முடியல. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.